இங்கே ரெண்டு மிலிட்ரியை சேர்ந்தவங்க ஐஸ் மலையில் உள்ள டெம்பரேச்சரை செக் பண்ணுறதுக்காக ஐஸ் மலைக்கு வந்திருக்காங்க. அவங்க செக் பண்ணிட்டு இருக்கும்போதே ஐஸ் மலைக்கு அடியில இருந்து டெம்பரேச்சர் மாறிக்கிட்டே இருக்குது. உடனே அதில் தொப்பி போட்டவரோ ஐஸ் மலைக்கு மேலே நார்மலாக தான் இருக்குன்னு சொல்ல, அதுக்கு அந்த தாடி வச்சவரோ மலைக்கு கீழே தான் ஏதோ ஹீட்டு ஃபார்ம் ஆகுதுன்னு அந்த தாடி வச்சவர் சொல்றாரு. இவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போதே மலையிலேருந்து விரிசல் விடுற சத்தம் கேட்குது. உடனே இவங்களும் சுற்றி முற்றி பார்க்குறாங்க. பார்த்தா இவங்க இருக்கிற இடத்துல தான் ஒரு பெரிய விரிசல் விழுது. இதை பார்க்குற தொப்பிக்காரு தாடிக்காருக்கிட்ட நம்ம இங்கேருந்து எப்படியா தப்பிச்சாகணும்னு சொல்லி அந்த விரிசலை தாண்டி இந்த பக்கம் வராரு. ஆனால் வந்தவர் எந்த அசைவும் இல்லாமல் இருக்காரு. உடனே தாடிக்காரு பக்கத்தில் போய் அவரை திருப்பி பார்த்தா அவர் ஆளே உறைஞ்சு போயிருக்காரு. உடனே தாடிக்காரு இது ஏதோ பெரிய பிரச்சனைன்னு சொல்லிட்டு அங்கேருந்து வண்டி எடுத்து தப்பிச்சு போறாரு. கொஞ்சம் தூரம் போனதும் அங்கே ஒரு வெடிசல்ல மாட்டி அவரும் இறந்து போயிடுறாரு. இதெல்லாம் தெரியாத மிலிட்ரி ஆஃபீஸர் ஒருத்தர் தன்னோட ஃபேமிலியே கூப்பிட்டு அந்த மலைக்கு வராரு. ஏன்னா கிறிஸ்மஸ் டைம் கிறிஸ்மஸ் மரம் வெட்டணும்னு சொல்லி இந்த மலைக்கு கூப்பிட்டு வந்திருக்காரு. வந்தவங்கள ஒரு அவுட் ரூம் முன்னாடி போய் நிற்கிறாங்க. பார்த்தா அந்த அவுட் ரூம் பூட்டி இருக்குது. உடனே கதவை தட்டி பார்க்குறாங்க, அங்கே யாருமே இல்லை. உடனே அந்த பொண்ணு இங்கே யாருமே இல்லைன்னு சொல்லி கேட்க, அதுக்கு தான் அந்த ஆஃபீஸர் இங்கே ஏற்கனவே ரெண்டு பேர் வந்திருக்காங்க, அவங்க ஒருவேளை மலை மேலே இருப்பாங்க, நம்மளும் போவோம்னு சொல்லி மலைக்கே கூப்பிட்டு போறாரு. மலைக்கு வந்து கிறிஸ்மஸ் மரத்தை தேடிக்கிட்டு இருக்கிற நம்ம ஆஃபீஸரோ திடீர்னு மலையில ஏதோ சத்தம் வர்றதை பார்க்குறாங்க. உடனே அங்கே திரும்பி பார்த்தா பெரிய விரிசல் ஒன்று இவங்களை நோக்கி வந்துகிட்டு இருக்கு. அதை பார்க்குற ஆஃபீஸரோ தான் பையனை கையில தூக்கிட்டு எல்லாத்தையும் கூப்பிட்டுட்டு ஓடி போறாரு. இவங்க ஓடிக்கிட்டே இருக்க பின்னாலேயே அந்த விரிசலும் இவங்களை ஃபாலோ பண்ணி வந்துகிட்டே இருக்குது. நேராக அந்த அவுட் ரூமுக்கு ஓடிடுறாங்க. பார்த்தா அவுட் ரூம் பூட்டி இருக்குது. உடனே ஆபீசரோ தன்னோட காலை வச்சு மிதிச்சு அந்த கதவை திறந்துடுறாரு. உள்ள போய் மூணு பேரும் அணைச்ச மாதிரி நின்னுக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துல அந்த விரிசலும் அமைதியாயிடுது. உடனே வெளியே வந்து பாக்குற நம்ம ஆபீசரோ தன்னோட ஃபேமிலி கிட்ட இனி எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாம் நார்மலாயிட்டுன்னு சொல்றாரு. உடனே அங்க இருந்து மிலிட்ரி கேப்டனுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி மலையில ஏதோ பிரச்சனை, மலையில ஐஸ் அடிக்கடி கேஸ் ஃபார்ம் ஆகி வெடிக்குதுன்னு சொல்றாரு. இதை கேட்குற கேப்டனும் நீங்க எத்தனை பேர் இருக்கீங்கன்னு சொல்ல, எங்க ஃபேமிலியோட நான் இங்கே தான் இருக்கேன்னு சொல்றாரு. உடனே கேப்டனும் நீங்க கொஞ்சம் சேஃபா இருங்க, நான் உங்களை இப்பவுமே மீட்கிறதுக்கு ஆள் அனுப்புறேன்னு சொல்றாரு. அந்த நேரம் பார்த்து வெளியில இருந்து ஏதோ சத்தம் கேட்குது. உடனே என்னன்னு சொல்லி வெளியில போய் பாக்குறாரு. பார்த்தா ஒரு பெரிய பனி புயல் ஒன்று இவங்க இருக்கிற சைடா வருது. உடனே அங்கேருந்து இவங்க ஃபேமிலியை கூப்பிட்டுட்டு அங்கேருந்து தப்பிச்சு போறாரு. போறவர் மறுபடியும் மலை மேலே தான் ஏறுறாரு. வேகமா வந்த பனி புயலோ இவங்க இருந்த அவுட் ரூம் போய் ஒன்றும் இல்லாம ஆக்கிடுது. அப்படியே இவங்க கொண்டு வந்த காரையும் அந்த பனி புயலே அடிச்சு எடுத்துட்டு போயிருது. கடைசியா ஒரு வழியா அந்த பனி புயல்கிட்ட இருந்து இவங்க உயிரும் தப்புறாங்க.